சீக்ரெட் அப்படின்ற டாக்குமெண்ட்ரி மூவியில் இந்த நெகட்டிவ் உணர்வுகள், அதாவது கோபம், கவலை, பயம், இதெல்லாம் வந்து ஒரு மோசமான உணர்வுகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
மனச்சோர்வு, கோபம், காழ்ப்புணர்வு, குற்ற உணர்வு, இது மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு நிச்சயமா ஊக்கமளிக்காது. அதெல்லாம் மோசமான உணர்வுகள்.
இந்த உணர்வுகள்லாம் உண்மையிலுமே மோசமானது தானா, இல்லை அது வந்து நல்ல உணர்வுகளா அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் ராமர் அப்படின்னு ஒரு வியாபாரி இருந்தார். அவருக்கு வந்து மூணு பசங்க. ஒருத்தன் பேர் அம்பி, இன்னொருத்தன் பேர் அன்னியன், இன்னொருத்தன் பேர் AK. இவங்க எல்லாருமே வந்து காலேஜ் எல்லாம் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகலாமா இல்லை வந்து தொழில் செய்யலாமா அப்படின்ற வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராமர் வந்து யாருமே எதிர்பார்க்காத விதமாக இறந்துடுறாரு. இப்போ இந்த மூணு பசங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அவர் இறந்த பிறகு தான் தெரியுது, அவர் வந்து நிறைய கடன்கள் வந்து வாங்கி வச்சுட்டு இறந்துருக்காரு. அதாவது அவர் தொழிலுக்காக நிறைய கடன்கள் தன்னோட சொந்தக்காரர்கள், நண்பர்கள்கிட்ட வாங்கி வச்சுட்டு இறந்துருக்காரு அப்படிங்கிறது அம்பி, அன்னியன், AK இந்த மூணு பசங்களுக்கும் வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த சொந்தக்காரங்க அந்த டெட் பாடியை வந்து எடுக்கவே விடமாட்டேன்றாங்க. பணத்தை கட்டிட்டு இந்த இறுதிச் சடங்கை நடத்துங்க அப்படின்ற மாதிரி அந்த மூணு பசங்களுக்கும் நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ அந்த மூணு பசங்களுக்கும் இந்த நெகட்டிவ் உணர்வுகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கவலை, கோபம், துக்கம், இந்த மூணுமே, பயம், இந்த மூணுமே கலந்து வருது. ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது. சூழ்நிலை வெளியில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான உணர்வுகளை காட்டுறது தான் மனம் அப்படின்றது. மனித மனமே வந்து வெளி சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான உணர்வுகளை காட்டுறது தான் மனுஷனோட மனம். அதுக்கு அதுதான் வேலை. இந்த மூணு பசங்களுக்கும் ஈர்ப்பு விதி, இது லா ஆஃப் அட்ராக்ஷன், இதெல்லாமே தெரியும். இதெல்லாம் நெகட்டிவ் உணர்வுகளும் தெரியும். இப்போ ஒரே சூழ்நிலையில் இருக்காங்க. அம்பி என்ன பண்ணுறான் அப்படின்னா, அப்பாவோட சொந்தக்காரங்கள் நண்பர்களை ஃபேஸ் பண்ண முடியாமல் போய் ஒளிஞ்சுக்கிறான். ஒளிஞ்சுக்கிட்டு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் பண்ணுறான். அதாவது அவனுக்கு நெகட்டிவ் உணர்வுகள் வந்துச்சு இல்லையா, அதனால் பாசிட்டிவ் அஃபர்மா அஃபர்மேஷன் பண்ணுறான். அன்னியன் வந்து அந்த சொந்தக்காரங்கள் நண்பர்களை இந்த நேரத்தில் அவங்க கேட்குறது தவறு, அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகிறான், அடிச்சும் விரட்ட ட்ரை பண்ணுறான். இதை ட்ரை பண்ணும்போது சொந்தக்காரங்கள்லாம் அவனை வந்து கடனை திரும்ப கேட்டதுனால அடிச்சிட்டாங்க அப்படின்னு அப்போவே போலீஸ்லேயும் பிடிச்சி கொடுத்துட்றாங்க. இதே வந்து AK என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவனுக்கும் இந்த கவலை, கோபம், துக்கம் இதெல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து நிற்கிது. இருந்தாலும் வந்து அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தீர்க்கமாக ஒரு முடிவு பண்ணுறான். இந்த கடனை நம்ம கட்டுவோம், இந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். முடிவு பண்ணிவிட்டு அவங்க அப்பாவோட சொந்தக்காரங்க நண்பர்கிட்டலாம் போய் இந்த மாதிரி சூழ்நிலை நடந்துருச்சு, அப்பா வந்து கடன் வாங்கிட்டார், அதை வந்து நான் கட்டுறேன், இப்போ வந்து இந்த சூழ்நிலையில் இறுதிச் சடங்கை நடத்த விடுங்க, நான் வந்து இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன், அந்த சூழ்நிலையை நேரடியாக ஃபேஸ் பண்ணுறேன். இந்த பையன் AK வந்து ஒரு உறுதியோடவும் கான்ஃபிடெண்ட்டாகவும் போய் சொன்னதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. சரிப்பா நீயே கட்டு, இதை வந்து நாங்கள் வந்து நடத்துறதுக்கு நான் வழிவிடுறோம் அப்படின்னு ஒதுங்கி போயிட்டாங்க. அவங்க அப்பாவோட இறுதிச் சடங்கும் நல்லபடியாக முடிஞ்சுது. அதோட நிற்கல இந்த ஏகேன்ற பையன் தொடர்ந்து வேலைக்கு போக ஆரம்பித்தான். அது ஒரு கார் சர்வீஸ் கம்பெனிக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தான். அதில் கிடைச்ச வருமானத்தை வச்சு அந்த கடனை கட்டிட்டு வந்தான். ஒரு ரெண்டு வருஷம் அந்த தொழிலை ரொம்பவும் ஈடுபாட்டோட பண்ணான். ஏன்னா அவங்க அப்பா வாங்கின கடனுக்காக பேசின பேச்சுக்கள் வந்து அவனுக்கு வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்துச்சு. அந்த நினைவுகள் வந்து அப்பப்போ அவனுக்கு வந்துக்கிட்டே இருந்தது. அதாவது அந்த நெகட்டிவ் உணர்வுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அடிக்கடி வந்துகிட்டே இருந்தது. அது வரும்போதெல்லாம் வந்து நான் வந்து இந்த கடனை கட்டணும் அப்படின்னு ஒரு உறுதியாக ஒரு முடிவு பண்ணான் இல்லையா, அந்த முடிவு தான் மறுபடியும் திரும்பவும் அவன் ஞாபகத்துக்கு வந்தது. அந்த வேலையும் வந்து ரொம்பவே ஒரு ஃபோக்கஸாக கான்சன்ட்ரேஷனோட பண்ணான். தொடர்ந்து அந்த வேலைக்கு போனால் அதில் இருக்கிற நுணுக்கங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டான். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவனே தனியாக ஒரு ஒர்க் ஷாப்பை தொடங்கினான். அதுக்கப்புறம் அந்த மூணு வருஷத்தில் அது மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது. அவன் நிறைய சம்பாரித்தான். அஞ்சு வருஷத்தில் அவங்க அப்பா வாங்கின கடனை தனி ஒருத்தனா அவனே அடைச்சிட்டான். அப்போ தான் அந்நியன் ஜெயிலிருந்து வந்திருந்தான். அம்பி வந்து அப்பா வாங்கின கடனை நினச்சி பயந்து ஓடி ஒளிஞ்சான் இல்லையா, சரி இவன் கடனை கட்டிட்டான் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து பார்த்தான். AK எடுத்துக்கிட்டா AK என்ன பண்ணுனா அப்படின்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். AK ஆகட்டும், அந்நியன் ஆகட்டும், அம்பி ஆகட்டும், மூணு பேரும் ஒரே சுச்சுவேஷன். மூணு பேர்த்துக்குள்ளேயும் ஒரே மாதிரியான நெகட்டிவ் உணர்வுகள் வந்துச்சு. ஆனால் அந்த நெகட்டிவ் உணர்வுகளை கையாண்ட விதம் அப்படின்றது AK தான் வந்து சரியாக கையாண்டிருக்கான். AK என்ன பண்ணா, நெகட்டிவ் உணர்வுகள் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு இண்டிகேட்டர் மாதிரி. இண்டிகேட்டர்னா என்ன, ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு ரெட் சிக்னல் விழுந்தது அப்படின்னா நம்ம வந்து உடனே பிரேக் பிடிச்சி வண்டியை நிறுத்தணும். ஒரு வண்டியில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்மளோட பெட்ரோல் டேங்க் வந்து காலி ஆயிடுச்சுன்னு காட்டுச்சுன்னா நம்ம உடனே போய் பெட்ரோலை போடணும். அந்த மாதிரி தான் வந்து நெகட்டிவ் உணர்வுகள். இந்த நெகட்டிவ் உணர்வுகள் வந்தது அப்படின்னா நம்ம அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியேறதுக்கான வேலையை செய்யணுமே தவிர, ஐயோ இந்த நெகட்டிவ் உணர்வுகள் வந்துருச்சு, நம்ம அது இது வரக்கூடாதே, இது நம்ம வந்து பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தேவையில்லாத வேலை. இங்கே AK என்ன பண்ணா அப்படின்னா, இந்த சூழ்நிலை வந்துருச்சு, அதாவது கடங்காரங்க சுற்றி நிற்கிறாங்க, அப்பா இருந்துட்டாரு, துக்கம், கடங்காரங்க சுற்றி இருக்காங்க, சூழ்நிலையை முதல்ல ஏற்றுக்கிட்டான், அக்செப்டன்ஸ் ஏற்றுக்கிட்டான். அதுக்கடுத்தது என்ன பண்ணான் அப்படின்னா ஒரு முடிவு பண்ணான். இந்த கடனை நம்ம கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணான். முடிவு பண்ணதோடு நிற்காம அதை செயல்படுத்தினான். போய் தைரியமாக சொன்னான். அது சொல்லும்போது அந்த சூழ்நிலை, எந்த சூழ்நிலையினால இந்த நெகட்டிவ் உணர்வுகள் வந்ததோ அந்த சூழ்நிலையே மாற தொடங்குச்சு. அதாவது அந்த சொந்தக்காரங்களும் அப்பாவோட நண்பர்களும் பின்வாங்கிட்டாங்க. அதோட மட்டும் நிற்கல, தொடர்ந்து அவன் வேலைக்கு போகும்போதும் சரி இந்த நெகட்டிவ் உணர்வுகள் வந்து தான் தீரும். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் வந்து அவன் வேலைக்கும் போனதில்லை, அவங்க அப்பா சம்பாரிச்சு கொடுத்த காசில் ஜாலியாக வாழ்ந்துட்டான், அவனுக்கு வந்து கஷ்டம் நஷ்டம் தெரியலை. அந்த நெகட்டிவ் உணர்வுகள் எப்பப்போ வருதோ நம்ம நல்லபடியாக வேலைக்கு போய் இந்த கடனை அடைச்சாகணும் அப்படிங்கிற முடிவை திரும்ப திரும்ப உறுதியாக எடுத்தான். என்ன செய்யணுமோ அந்த செயலை உறுதியாக நம்ம முடிவு பண்ணுறது, இதுதான் வந்து அஃபர்மேஷன் சொல்லுவாங்க. எப்பப்போ இந்த நெகட்டிவ் உணர்வுகள் வருதோ என்ன செயல் செய்யணுமோ அதை வந்து அவன் உறுதியாக நினச்சிக்கிட்டான். அந்த செயலையும் வந்து செஞ்சான். செய்யும்போது அவனுக்கு அவனோட திறமைகளும் நல்லா வளர்ந்தது. அவனோட திறமைகளும் அவனோட தொழிலில் நல்லா வளர்ந்தது. சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டான். எல்லாத்தையும் வந்து செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்தான். அப்படிங்கும்போது அவனுக்கு மற்ற சூழ்நிலைகள்லாம் அவனுக்கு அமைஞ்ச தொழில் வாய்ப்பாக இருக்கட்டும், வேலையில் கிடைச்ச புது நண்பர்களாகட்டும், இந்த புது சூழ்நிலை வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சுது. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டான். ஸோ இதையெல்லாம் வந்து சரியாக செய்யும்போது அவனால் சம்பாதிக்கவும் முடிஞ்சுது, அந்த கடன் அப்படிங்கிறத கட்டவும் முடிஞ்சுது. அவன் வாழ்க்கை முழுவதுக்கும் வந்து ஒரு தொழிலை அவன் வந்து செட் பண்ணிக்கிட்டான். அதாவது இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷனை சந்திக்கல அப்படின்னா அவனோட திறமை வெளியே வந்திருக்குமான்னு தெரியாது, அவன் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிருப்பானான்னு கூட தெரியாது. அதனால் நெகட்டிவ் உணர்வுகள் அப்படின்னாலே எல்லாம் மோசமான உணர்வுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க தேவையில்லை, அதை கண்டு பயப்பட தேவையில்லை. நெகட்டிவ் உணர்வுகளை பாசிட்டிவ் திங்கிங்காக மாற்றுறதுக்கான மாற்றுறதுக்கு உண்டான அஃபர்மேஷன் மட்டுமே பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம சூழ்நிலையினால தான் வந்து இந்த உணர்வுகள்லாம் வருது அப்படின்னு என்ன செயல் பண்ணுமோ அதை முடிவு பண்ணிவிட்டு அதை நம்ம செயல்படுத்தினா எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவர முடியும். கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ஜெயிக்கவும் முடியும். ஸோ இதுதான் நெகட்டிவ் உணர்வுகளை பற்றி நான் சொல்ல வந்த கருத்து. இந்த கதையிலேருந்து நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் லைஃப்லேயும் ஏதாவது நடந்திருந்ததுனாலும் கீழே சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.